பூஜ்யத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன் அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன் அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன் முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவருக்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன் அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன் தென்னையில நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயைப் போலிருப்பான் ஒருவன் அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து விழுந்து உள்ளுயிரை சுத்தம் செய்வான் ஒருவன் அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன் வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன் அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன் அஞ்சுமலர் காட்டுக்குள்ளே ஆசைமலர் பூத்திருந்தால் நெஞ்சமலர் நீக்கிவிடும் ஒருவன் அவனை நினைத்துக்கொண்டால் கொண்டால் அவன்தான் இறைவன் கற்றவர்க்கு கண் கொடுப்பான் அற்றவர்க்கு கை கொடுப்பான் பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன் அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன் அஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை நீக்கி வைப்பான் ஒருவன் அவன்தான் ஆறுதலை தந்தருளும் இறைவன் கல்லிருக்கும் தேரை கண்டு கருவிருக்கும் பில்லை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன் அதை உண்டுகளிப்போருக்கு அவன் இறைவன் முதலினுக்கு மேலிருப்பான் முடிவனுக்கு கீழிருப்பான் உதவிக்கு ஓடிவரும் ஒருவன் அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன் நெருப்பினுள் சூடு வைத்தான் நீரினுள் குளிர்ச்சி வைத்தான் கருப்பினுள் வெள்ளை வைத்தான் ஒருவன் உள்ளம் கணிந்து கண்டால் அவன்தான் இறைவன் உள்ளத்தில் உள் விளங்கி உள்ளுக்குள்ளே அடங்கி உண்டென்று காட்டிவிட்டான் ஒருவன் ஒரு உருவமிலா அவன்தான் இறைவன் கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கொன்று வைத்தான் ஒருவன் அந்த ஏழையின் பெயர் உலகில் இறைவன் சின்னஞ்சிறு சக்கரத்தில் ஜீவன்களை சுற்ற வைத்து தன்மை மறந்தே இருப்பான் ஒருவன் அவனை தழுவிக்கொண்டால் அவன்தான் இறைவன் தான் பெரிய தலை நிமிர்ந்து வாழ்பவருக்கும் குறித்து கூட்டிச் செல்லும் ஒருவன் அவன்தான் நாடகத்தை ஆட வைத்த இறைவன்